Welcome to Jeni Crime Cuts. August பதினாறு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கர்நாடகா. சரியா காலையில பத்து நாற்பத்தி ஏழுக்கு பெலகாவி போலீஸ் ஸ்டேஷனுக்கு அன்னோன் நம்பர்ல இருந்து ஒரு ஃபோன் கால் வந்திருக்கு. அந்த ஃபோன் கால்ல பேசின அந்த நபர் ரொம்பவே பதற்றத்தோட ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, குவெம்பு நகர்ல இருக்கிற ஒரு வீட்டுல தாய் மற்றும் அவங்களோட ரெண்டு பசங்க இப்படின்னு மொத்தம் மூணு பேரு கொடூரமான மரணத்தை சந்திச்சிருக்காங்க. சோ இங்க சீக்கிரம் வாங்கன்னு சொல்லி ஃபோன் காலை கட் பண்ணிருக்காங்க. இப்போ கிரைம் நடந்த அந்த வீட்டோட அட்ரஸ வாங்கின போலீஸ் அடுத்த சில நிமிஷத்துல அந்த வீட்டுக்கு போயிருக்காங்க. இப்போ அந்த வீட்டுக்கு போன போலீஸ் அங்க இருந்த காட்சியை பார்த்து கொலை நடுங்கி போயிருக்காங்க. இப்படி போலீஸையே கொலை நடுங்க வைக்கிற அளவுக்கு அந்த வீட்டுல என்ன நடந்தது, கில்லர் யாரு, கொலைக்கான மோட்டிவ் என்ன அப்படிங்கிற பல ஷாக்கிங்கான விஷயத்தை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கர்நாடகா பெலகாவி குவெம்பு நகர்ல வாழ்ந்துட்டு வர்ற ராகேஷ் ரீனா தம்பதிக்கு பன்னெண்டு வயசுல ஆதித்யான்னு ஒரு மகனும் ஆறு வயசுல சாகித்யான்னு ஒரு மகளும் இருக்காங்க. இந்த தம்பதி ரெண்டு பேரும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம அமைதியான குடும்ப வாழ்க்கைய வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல தான் ராகேஷ் சில நாட்களுக்கு முன்னாடி கோவாவுக்கு கிளம்பியிருக்காரு. இந்த டைம்ல அந்த வீட்டுல ரீனா அவங்களோட ரெண்டு பசங்க உட்பட பதினேழு வயசு மதிக்கத்தக்க பையன் ஹர்ஷா இப்படின்னு மொத்தம் நாலு பேர் இருந்திருக்காங்க. இந்த ஹர்ஷா யாருன்னா ராகேஷோட ரிலேட்டிவ், அதாவது ராகேஷோட அக்கா பையன்னு சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மே மாசம் தான் இந்த ஹர்ஷா தன்னோட மாமா வீட்டுக்கு வந்து காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிச்சுட்டு இருந்திருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல தான் அந்த வீட்டுல இந்த கொடூர சம்பவம் நடந்திருக்கு. இப்போ வழக்கம் போல ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி காலையில எட்டரை மணிக்கு ஹர்ஷா தூங்கி எந்திரிச்சு வெளியில வர ட்ரை பண்றாங்க. ஆனா இந்த டைம்ல ஹர்ஷாவோட ரூம் கதவு வெளிப்பக்கமா லாக்ல இருந்ததுனால அந்த நபரால கதவை ஓபன் பண்ண முடியல. சோ அந்த வீட்டுல இருந்த தன்னோட மாமி ரீனாவுக்கு கால் பண்றாங்க. ஆனா ரீனா கால் அட்டன் பண்ணவே இல்ல. இதனால ரீனாவோட பையன் ஆதித்யாவை கூப்பிட்டு கதவை ஓபன் பண்ண சொல்றாங்க. ஆனா ஆதித்யா கிட்ட இருந்தும் எந்த ஒரு பதிலும் வரல. இதனால அடுத்ததா என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருந்த ஹர்ஷா கோவால இருக்கிற தன்னோட மாமா ராகேஷ்க்கு கால் பண்ணி இந்த மாதிரி யாரும் கதவை ஓபன் பண்ண மாட்டேங்கிறாங்க, பல தடவை கால் பண்ணியும் யாரும் கால் அட்டன் பண்ணல, இப்ப நான் என்ன பண்றதுன்னு மெசேஜ்ல கேட்டிருக்கான். இந்த மெசேஜை பார்த்த ராகேஷ் என்ன சொல்றாங்கன்னா, கொஞ்ச நேரம் அங்கேயே வெயிட் பண்ணி பாரு, ஒருவேளை ரீனா குழந்தைங்களை கூட்டிட்டு கடைக்கு கூட போயிருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பல மணி நேரமா வெயிட் பண்ணியும் ரீனா வீட்டுக்கு வராததுனால இனியும் டைம் வேஸ்ட் பண்ண வேணாம்னு நினைச்ச ஹர்ஷா அந்த ரூம்ல இருந்த சில பொருட்களை வச்சு அந்த ரூம் கதவோட லாக்க உடைச்சிட்டு வெளியில வந்திருக்காங்க.
இந்த டைம்ல ரீனாவோட அண்ணன் ஹேமந்தும் அந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஏன்னா கோவால இருக்கிற ராகேஷ் ரீனாவோட அண்ணனுக்கு கால் பண்ணி வீட்டுக்கு போய் பார்க்க சொல்லியிருக்காங்க. இப்போ ஹேமந்த், ஹர்ஷா இவங்க ரெண்டு பேரும் ரீனாவை பல இடத்துல தேடுறாங்க. அப்படி தேடும் போது ரீனா அவங்களோட பெட்ல பாதி உடல் கீழே தொங்குன நிலையில இருந்திருக்காங்க. குறிப்பா அந்த பெட்டு ஃபுல்லா ரத்தமா இருந்திருக்கு. அதாவது ரீனாவோட கழுத்துல இருந்து நான் ஸ்டாப்பா ரத்தம் வந்துட்டே இருந்திருக்கு. இந்த கொடூர காட்சியை பார்த்த ஹேமந்த், ஹர்ஷா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வீடு ஃபுல்லா ரீனாவோட ரெண்டு பசங்களை தேடுறாங்க. அப்படி தேடும்போது அந்த வீட்டுல இருந்த பாத்ரூமை பார்த்து அதிர்ச்சியில உறைஞ்சு போய் அதே இடத்துலயே நின்னுட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா அந்த பாத்ரூம்குள்ள ரீனாவோட மூத்த பையன் ஆதித்யா தலைகீழ தொங்குன நிலையில தண்ணி பக்கெட்டுக்குள்ள இருந்திருக்கான். அவனோட கால்கள் ரெண்டும் கட்டப்பட்ட நிலையில இருந்திருக்கு. கூடவே ஆதித்யாவோட தங்கச்சி சாகித்யாவும் அதே இடத்துல இறந்து கிடந்திருக்கா. இப்போ இந்த பயங்கரத்தை பார்த்து பீதி அடைஞ்ச ரீனாவோட அண்ணன் ஹேமந்த் உடனடியா போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. இப்போ கிரைம் நடந்த அந்த இடத்துக்கு வந்த போலீஸ் அவங்களோட முதற்கட்ட விசாரணையை தொடங்கியிருக்காங்க. இந்த ஆரம்ப கட்ட விசாரணையில போலீஸ் மூணு விதமா யோசிக்கிறாங்க. ஒண்ணு, கோவாவுக்கு போன ரீனாவோட ஹஸ்பண்ட் ராகேஷ் தான் இந்த கொலைய பண்ணிருக்கணும். இல்லனா இதே வீட்டுல இருக்கிற ஹர்ஷா தான் இந்த கொலைய பண்ணிருக்கணும். அதுவும் இல்லனா மூணாவது நபர் வெளியில இருந்து வந்து இந்த கொலைய பண்ணிருக்கணும்னு யூகிக்கிறாங்க. இருந்தாலும் அவங்களோட சந்தேகத்தை கிளியர் பண்ற மாதிரி அந்த வீட்டுல இருந்த ஹர்ஷா கிட்ட இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது ஹர்ஷா ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்கான். அது என்னன்னா, நான் என்னோட ரூம் கதவை உடைச்சிட்டு வெளியில வரும்போது இந்த வீட்டோட மெயின் டோர் உள் பக்கமா லாக்ல இருந்ததுன்னு சொல்லியிருக்கான். இதை கேட்ட போலீஸ் என்ன திங்க் பண்றாங்கன்னா, ஒருவேளை ஹர்ஷா இந்த கொலைய பண்ணியிருந்தா எதுக்காக இந்த வீட்டோட மெயின் டோர் உள் பக்கமா லாக்ல இருந்ததுன்னு சொல்லணும். அப்படின்னா ஹர்ஷா இந்த கொலைய பண்ண வாய்ப்பில்லைன்னு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கன்ஃபார்ம் பண்றாங்க. இருந்தாலும் மீதி இருக்கிற டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஹர்ஷா மேல ஒரு சந்தேக பார்வை இருந்துட்டு தான் இருந்திருக்கு. ரெண்டாவதா ரீனாவோட ஹஸ்பண்ட் ராகேஷை விசாரிக்கும் போது சம்பவம் அன்னைக்கு ராகேஷ் தன்னோட அண்ணன் ராஜேஷ் மற்றும் அவரோட மகள் நயனா இவங்க மூணு பேரும் கோவால இருந்த விஷயம் தெரிய வந்திருக்கு. அப்படின்னா கொலை நடந்த அன்னைக்கு ராகேஷ் அந்த வீட்லயே இல்லைன்னு கன்ஃபார்ம் ஆகுது. மூணாவதா வெளியில இருந்து வந்து யார் இந்த கொலைய பண்ணிருப்பான்னு திங்க் பண்ணின போலீஸ் ராகேஷ் கிட்ட உங்களுக்கு பிசினஸ் அண்ட் பர்சனல் ரிலேட்டடா யாராவது எதிரி இருக்காங்களான்னு விசாரிக்கும் போது எதிரியே இல்லைன்னு தெரிய வந்திருக்கு. இதனால போலீஸ் அந்த வீட்டை ஃபுல்லா கம்ப்ளீட்டா சோதனை பண்ணும்போது அங்க இருந்த ஒரு விஷயத்தை பார்த்து பயங்கரமா ஷாக் ஆகியிருக்காங்க. ராகேஷோட வீடு மூணு மாடி வீடா இருந்ததுனால அந்த வீட்டோட கிரவுண்ட் ஃப்ளோர்ல ஒரு குடும்பம் அவங்களோட குழந்தைங்களோட வாழ்ந்துட்டு வராங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் ராகேஷோட ஃபேமிலி வாழ்றாங்க. செகண்ட் ஃப்ளோர்ல ஒரே ஒரு ரூம் மட்டும்தான் இருக்குது. இதனால போலீஸ் கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கிற அந்த ஃபேமிலியோட வீட்டை கம்ப்ளீட்டா சர்ச் பண்ணி அவங்க கிட்ட இன்வெஸ்டிகேட் பண்ணுனதுல அவங்க யாருக்கும் இந்த கொலையில சம்பந்தம் இல்லைன்னு தெரிய வந்திருக்கு. இன்னும் போலீஸ் தேடாத ஒரே ஒரு இடம் அந்த வீட்டோட மொட்டை மாடி மட்டும்தான்.
இப்போ உடனடியா அந்த வீட்டோட மொட்டை மாடிக்கு போன போலீஸ் அங்க இருந்த ஓஸ் பைப்பை பாக்குறாங்க. அந்த வீட்டுல இருந்த ஓஸ் பைப் ரெண்டாவது மாடியில இருந்த ஒரு கம்பியில கட்டி கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கிற தரை வர கீழே வந்திருக்கு. இதை பார்த்த போலீஸ் அப்படின்னா கில்லர் இந்த ஓஸ் பைப் வழியாதான் மொட்டை மாடிக்கு வந்து ரீனாவோட ரூம்குள்ள போயிருக்கணும்னு நினைக்கிறாங்க. இதுல கவனிக்கக்கூடிய ரெண்டு விஷயம் என்னன்னா, ஓஸ் பைப் வழியா ஒரு நபர் ஏறி ரெண்டாவது மாடிக்கு வந்திருக்கானா கண்டிப்பா அந்த நபர் சின்ன பையனாதான். அதாவது இருபதுல இருந்து இருபத்தி எட்டு வயசு மதிக்கத்தக்க ஒரு இள வயசு பையனாதான் இருக்கணும். ஏன்னா அவனால மட்டும்தான் இந்த மாதிரியான சாகசத்தை செய்ய முடியும்னு நினைக்கிறாங்க. ரெண்டாவது, கில்லர் இந்த வீட்டுக்குள்ள வர்றதுக்கு கண்டிப்பா அந்த வீட்டுல உள்ள யாரோ ஒரு நபர் ஹெல்ப் பண்ணிருக்கணும். காரணம், அந்த வீட்டு மொட்டை மாடியில உள்ள இரும்பு கம்பியில ஓஸ் பைப் கட்டப்பட்டிருக்கு. அப்படின்னா ஒருவேளை ரீனா தான் இந்த ஓஸ் பைப்பை மொட்டை மாடியில உள்ள கம்பியில கட்டி கீழே தூக்கி போட்டிருப்பாங்கன்னு சந்தேகப்படுறாங்க. போலீஸ் சந்தேகப்பட்ட மாதிரி அந்த வீட்டு மொட்டை மாடியில மூணாவது நபரோட கால் தடம் இருந்திருக்கு. சோ போலீஸ் அந்த கால் தடம் யாரோடதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த வீட்டை சுத்தி இருக்கிற ஒவ்வொரு வீட்லயும் அவங்களோட இன்வெஸ்டிகேஷனை தொடங்கியிருக்காங்க. ஒரு பக்கம் போலீஸோட இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருந்த இந்த டைம்ல இன்னொரு பக்கம் ரீனாவோட மொபைலை போலீஸ் செக் பண்றாங்க. அப்படி செக் பண்ணும்போது கொலை நடந்த அன்னைக்கு கடைசியா அன் டைம்ல ரீனா ஒரு நபருக்கு கால் பண்ணி பேசியிருக்கிற விஷயம் தெரிய வருது. இப்போ ரீனா பேசின அந்த மொபைல் நம்பர் யாரோடதுன்னு விசாரிக்கும் போது சத்யாத்ரி நகரை சேர்ந்த பிரவீன் தான் இந்த மொபைல் நம்பருக்கு சொந்தக்காரன்னு தெரிய வருது. இதனால பிரவீன் வீட்டுக்கு போன போலீஸ் கிரைம் ஸ்பாட்ல கிடைச்ச அந்த கால் தடம் பிரவீனோட கால் தடத்தோட மேட்ச் ஆகுதான்னு பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மேட்ச் ஆகிருக்கு. சோ போலீஸ் பிரவீன் மற்றும் பிரவீனோட அப்பா அம்மா இவங்க கிட்ட தனித்தனியா இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது சில உண்மைகள் தெரிய வந்திருக்கு. பல்லாரியை சேர்ந்த ராகேஷ், குஜராத்தை சேர்ந்த ரீனா இவங்க ரெண்டு பேரும் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே லவ் மேரேஜ் பண்ணிருக்காங்க. பிசினஸ் மற்றும் பர்சனல் விஷயமா ராகேஷ் அடிக்கடி வெளியூருக்கு போறது வழக்கமா இருந்திருக்கு. தன்னோட ஒய்ஃப் மற்றும் ரெண்டு குழந்தைங்களோட ஃபியூச்சர் நல்லா இருக்கணும்னு நினைச்சு நைட்டு பகல்னு பார்க்காம வேலை வேலைன்னு வேலை விஷயமா போய் தன்னோட பிசினஸ டெவலப் பண்ணிட்டு இருந்திருக்காரு. சோ எப்பவும் ராகேஷ் வெளியூருக்கு போறனால ரீனாவுக்கு யார் கூட பேச யார் கூட பழகன்னு தெரியாம இருந்திருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல தான் பிரபல பிரைவேட் காலேஜ்ல காமர்ஸ் குரூப் எடுத்து படிக்கிற இருபத்தி மூணு வயசான பிரவீன் கூட ரீனாவுக்கு நட்பு ஏற்பட்டிருக்கு. இந்த நட்பு நாளாக நாளாக காதலா மாறி இருக்கு. இந்த காதலோட விளைவா ரெண்டு பேரும் அடிக்கடி தனிமையில சந்திச்சிருக்காங்க. எந்த அளவுக்குன்னா ராகேஷ் வெளியூருக்கு போகும்போதெல்லாம் ரீனா பிரவீனை தான் வீட்டுக்கு வர வச்சு நெருக்கமா இருந்திருக்காங்க. இதே மாதிரி ராகேஷ் கோவாவுக்கு போனதுக்கு அப்புறமும் பிரவீன் ரீனா கூட நெருக்கமா இருந்திருக்கான். இப்போ சரியா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கு வீட்டுல இருந்த எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் நைட்டு பத்து மணிக்கு தூங்க போயிருக்காங்க.
இந்த டைம்ல அங்க இருந்த ஹர்ஷாவோட ரூம்க்கு போன ரீனா அந்த ரூம் கதவை வெளிப்பக்கமா லாக் பண்ணிட்டு மொட்டை மாடிக்கு போய் அங்க இருந்த பைப்போஸ ஒரு கம்பியில கட்டி கீழே தூக்கி போட்டுட்டு பிரவீனுக்கு கால் பண்ணி தன்னோட வீட்டுக்கு கூப்பிட்டிருக்கா. இப்போ சரியா நைட்டு பதினொன்றரை மணிக்கு ரீனாவோட வீட்டுக்கு வந்த பிரவீன் ரீனா கூட நெருக்கமா இருந்திருக்கான். அதுக்கப்புறமா அந்த பைப்போஸ் வழியா கீழே இறங்கி அவனோட வீட்டுக்கும் போயிருக்கான். அடுத்ததா அதிகாலை மூணு மணிக்கு மறுபடியும் ரீனா பிரவீனுக்கு கால் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லியிருக்கா. ஆல்ரெடி ரீனா கூட நெருக்கமா இருந்த பிரவீன் இனிமே உன் கூட நெருக்கமா இருக்க முடியாதுன்னு சொல்லி ரீனாவை திட்டிருக்கான். ஆனா தன்னோட உணர்வுகளை கண்ட்ரோல் பண்ண முடியாம இருந்த ரீனா, நீ இப்பவே வீட்டுக்கு வரணும், அப்படி நீ வீட்டுக்கு வரலனா நம்ம ரெண்டு பேருக்கும் இடையில இருந்த தப்பான ரிலேஷன்ஷிப்பை எல்லாருக்கிட்டையும் சொல்லி அசிங்கப்படுத்திடுவேன்னு பிளாக்மெயில் பண்ணிருக்கா. இதனால என்ன பண்றதுன்னு தெரியாம இருந்த பிரவீன் மறுபடியும் ஓஸ் பைப் வழியா ரீனாவோட வீட்டுக்குள்ள வந்திருக்கான். இப்போ மொட்டை மாடி வழியா ரீனாவோட ரூம்குள்ள போன பிரவீன் இனிமே உன் கூட என்னால வாழ முடியாதுன்னு சொல்லி சண்டை போட்டிருக்கான். இதனால ரெண்டு பேருக்கும் இடையில வாக்குவாதம் வந்துட்டே இருக்கும்போது கோவத்துல அங்க இருந்த கத்தியை எடுத்த பிரவீன் ரீனாவோட கழுத்து, தோள்பட்டை, காது இப்படின்னு பல இடத்துல சரமாரியா குத்தி கிழிச்சிருக்கான். இப்போ நிலத்தடு மாதிரி கீழே விழுந்த ரீனா அந்த பெட்லயே துடிக்க துடிக்க இறந்து போயிருக்காங்க. இதுக்கப்புறமா தனக்கு வந்த எல்லா பிரச்சனையும் இன்னையோட முடிஞ்சதுன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டு அந்த வீட்டை விட்டு கிளம்ப ட்ரை பண்ணும்போது அந்த ரூம்ல ரெண்டு பேர் எந்திரிச்சு நின்று பிரவீனையே பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அந்த ரெண்டு பேரும் வேற யாரும் இல்ல, இறந்து போன ரீனாவோட ரெண்டு பசங்க தான். ரீனாவோட கதறல் சத்தத்தை கேட்டு அந்த ரெண்டு பசங்களும் தூக்கத்துல இருந்து எந்திரிச்சிருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு பேரையும் உயிரோட விட்டா நாம மாட்டிப்போன்னு நினைச்ச பிரவீன் பன்னெண்டு வயசு மதிக்கத்தக்க ஆதித்யாவோட கழுத்தை நெரிச்சுக்கிட்டே அங்க இருந்த பாத்ரூம்க்கு கூட்டிட்டு போய் அந்த பையனோட கையையும் காலையும் கயிறால கட்டுனதுக்கு அப்புறம் அங்க இருந்த தண்ணி பக்கெட்டுக்குள்ள தலைகீழா முக்கி வச்சிருக்கான். இதுக்கப்புறமா அங்க இருந்த ஆதித்யாவோட தங்கச்சி சாகித்யாவோட கழுத்தை நைலான் கயிறால இறுக்கமா நெரிச்சு கொலை பண்ணிட்டு அதே பாத்ரூம்குள்ள போட்டுட்டு அங்க இருந்து தப்பிச்சு போயிருக்கான். இந்த கேஸ்ல போலீஸ பாராட்டத்தக்க முக்கியமான விஷயம் என்னன்னா, கொலை நடந்த பன்னெண்டு மணி நேரத்துக்குள்ள போலீஸ் கில்லரை ரீச் பண்ணி அவனோட வீட்டுல வச்சே அரெஸ்ட் பண்ணினதுதான். இப்போ பிரவீன் தான் கில்லர்னு தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் பிரவீனை கோர்ட்ல ஆஜர்படுத்தியிருக்காங்க. இந்த கேஸ் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏப்ரல் பதினாறாம் தேதி செஷன் கோர்ட்ல ட்ரையலுக்கு வரும்போது பிரவீனுக்கு ஆயுள் தண்டனையும் பத்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதிச்சு அதிரடியா தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. ஆனா இந்த கேஸ கர்நாடகா ஹைகோர்ட்ல மேல்முறையீடு செஞ்சப்போ யாரும் நினைச்சு கூட பார்க்காத ஒரு புதிய திருப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த முடிவை கேட்டு கர்நாடகா மக்கள் எல்லாரும் அதிர்ச்சியில உறைஞ்சு போயிருக்காங்க. ஏன்னா தாய், ரெண்டு பசங்க இப்படின்னு மூணு பேரை கொடூரமா கொலை பண்ணின பிரவீனை கில்லர் இல்லைன்னு சொல்லி தீர்ப்பு வழங்கினது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன் மாசம் விடுதலை பண்ணிருக்காங்க.
பொதுவா கோர்ட்டுக்கு மெயினா தேவைப்படுறது எவிடன்ஸ் தான். ஆனா பிரவீனோட கேஸ்ல பிரவீன் தான் கில்லர்னு நிரூபிக்கிற அளவுக்கு எந்த ஒரு முக்கியமான ஆதாரத்தையும் ஹைகோர்ட்ல சப்மிட் பண்ணலன்னு சொல்லப்படுது. சோ பிரவீன் கில்லர் இல்லைன்னு நிரூபிக்க எந்த எவிடன்ஸும் இல்லைன்னு சொல்லி விடுதலை பண்ணிட்டாங்க. இப்போ உள்ள சொசைட்டில கில்லர் தப்பே பண்ணினாலும் சீக்கிரம் தண்டனையில இருந்து தப்பிச்சு வெளியில வந்துடுறாங்க. இந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணின போலீஸ் எதுக்காக முக்கியமான எவிடன்ஸை ஹைகோர்ட்ல சப்மிட் பண்ணலன்னு தெரியல. இத ஒரு பக்கம் வச்சுட்டு இன்னொரு பக்கம் ரீனாவை பத்தி பார்த்தோம்னா ரீனாவோட காம இச்சையால ஒரு அழகான குடும்பமே சதஞ்சு சின்ன பின்னமாகிருக்கு. ஒவ்வொரு நபரும் சுய ஒழுக்கத்தோட தப்பான உணர்வுகளை கண்ட்ரோல் பண்ணி வாழலைன்னா எந்த மாதிரியான விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறத இந்த கேஸ் மூலமா தெரிஞ்சுக்கலாம். இந்த கேஸ்ல வர்ற பிரவீன் மற்றும் தன்னோட ஹஸ்பண்டுக்கும் ரெண்டு குழந்தைங்களுக்கும் நம்பிக்கை துரோகம் பண்ணின ரீனா, இவங்களோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கோட்ஸோட வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.